வடக்கில் அமைக்கப்படும் விகாரைகள் தொடர்பில் anura வெளியிட்ட கருத்து. வடமாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. ஒரே நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு பெறுவோருக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் பானின் விலையை குறைக்காத வெதுப்பகங்கள் வெளியான அறிவிப்பு. பிரித்தானிய தற்காலிக விசாவால் சிக்கலில் உக்ரேனிய அகதிகள். இலங்கையில் ஆபத்தான நபருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு, போலீசார் எச்சரிக்கை. நுகர்வோர் விவகார ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள பல மில்லியன் ரூபாய். துபாயில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர். உக்ரைனில் ஆளில்லா விமானங்களை ஏவிய ரஷ்யா. வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய வழிபாட்டு ஸ்தலங்கள் அமைக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமான பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள சில வழிபாட்டு ஸ்தலங்களை அடிப்படையாக கொண்டு இன மற்றும் மத ரீதியிலான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, மதவாதம் மற்றும் இனவாதம் என்பன அரசியலில் இருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும், குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடாக்குகின்றனர். இதுபோன்று குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ராணுவ முகாம்களுடன் கூடிய காணிகளை மீண்டும் உரிமையாளர்களுக்கு வழங்குவது தொடர்பிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், வடக்கு கிழக்கு மாத்திரமின்றி நாடு முழுவதிலும் முப்படையினர் பாவனையில் உள்ள காணி தொடர்பில் மீண்டும் மதிப்பாய்வு மேற்கொண்டு காணிகளை விடுவிப்பது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் இன்றைய தினம் அறிவித்துள்ளார். அதன்படி விடுமுறை வழங்கப்படும் தினத்துக்கு பதிலாக மார்ச் முதலாம் திகதி பாடசாலைகள் நடைபெறும் என வடமாகாண ஆளுநர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒரே நாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரம் கடவுச்சீட்டு சேவை நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக பதிவு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை ஆறு மணி முதல் வெள்ளிக்கிழமை நண்பகல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் பானின் விலையை குறைக்காத வெதுப்பகங்கள் குறித்து முறையிடுவது தொடர்பில் அறிவிப்பொன்று விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள வெதுப்பகங்கள் பானின் விலையை பத்து ரூபாய் விற்பனை செய்யும் பட்சத்தில் அந்த வெதுப்பகங்களுக்கு எதிராக பொதுமக்கள் பாவனையாளர்கள் அலுவலர்கள் அதிகார சபையிடம் முறைப்பாடுகளை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ் மாவட்ட வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க செயலாளர் பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் பானின் விலையை பத்து ரூபாய் குறைக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கியுள்ள நிலையில் கொழும்பு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் விலையை குறைக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அநேகமான வெதுப்பகங்கள் பானின் விலையை குறைத்துள்ள நிலையில் சிலர் குறைக்கவில்லை என்ற முறைப்பாடு தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே பானின் விலையை குறைக்காத வெதுப்பகங்களுக்கு எதிராக பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் தற்காலிக விசா வழங்கப்படுவது குறித்து உக்ரைனிய அகதிகள் கவலை தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனிய அகதிகளுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஒரு தொண்டு நிறுவனம் பிரித்தானிய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா தனது முழுமையான படையெடுப்பை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடங்கியதை தொடர்ந்து பதினெட்டு மாதங்கள் வரை தங்க அனுமதிக்கின்றது. உக்ரைன் பெர்மிஷன் எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம் மூலம் அகதிகள் பதினெட்டு மாதங்கள் வரை தங்க அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் இது நிரந்தர குடியுரிமை வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. இதுகுறித்து பதிலளித்த பிரித்தானிய உள்துறை அமைச்சர், உக்ரைன் அரசின் விருப்பத்துக்கேற்ப அவர்கள் போருக்கு பிறகு தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என தெரிவித்துள்ளது. அத்தோடு பிரித்தானியாவின் நிரந்தர குடியுரிமை விரும்புவோருக்கு வேறு வழிகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. பொசினன் அகதிகள் நிரந்தர குடியுரிமை பெற்றது போல் இதுகுறித்து போருக்கு பிறகு விவாதித்து முடிவு செய்யலாம் என பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி என தெரிவித்துள்ளார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு விசா விதிகளை மாற்றி உக்ரைனிய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பிரித்தானியாவுக்கு அழைத்து செல்ல அனுமதி அளித்தது. யூபிஇ விசா மூலம் பதினெட்டு மாத நீடிப்பு கிடைக்கின்ற நிலையில் உக்ரைனிய அகதிகள் நிரந்தர குடியுரிமை பற்றிய நிச்சயத்தன்மை இல்லாமை காரணமாக கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் அரசு இந்த விசாக்களை எதிர்காலத்தில் மதிப்பீடு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று முன்தினம் காலை நடந்த துப்பாக்கி சூடு மற்றும் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தொடர்பில் சில தரப்பினரால் சமூக ஊடகங்களில் பல்வேறு ஆதரவு கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதுகுறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புத்தளம் பலாலி பகுதியில் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கருதப்படும் இளைஞனின் தோற்றம் மற்றும் ஆளுமை குறித்து சில தரப்பினர் சாதகமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகின்றனர். சமூக ஊடகங்களில் மோசமான குற்றவாளி தொடர்பாக பரவும் சாதகமான கருத்து குறித்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த பதிவில் குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான், அவர்கள் தோற்றத்தாலோ அல்லது உடைகளாலோ அடையாளம் காணப்படுவதில்லை. அத்தகைய குற்றவாளிகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் குறித்து அவதானமாக இருங்கள் என்று பதிவிடப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அரிசி கடை உரிமையாளர்கள் மீதான வழக்குகளில் இருந்து நுகர்வோர் விவகார ஆணைக்குழு நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதிக்குள் இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து கடைகளை ஆய்வு செய்துள்ளதாக நுகர்வோர் விவகார ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்போது அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வதற்காக முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கடைகள் மீது நுகர்வோர் விவகார ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளது. அத்துடன் அரிசி விற்பனை விலைகளை காட்சிப்படுத்த தவறியதற்காக அறுநூற்றி இருபத்தி மூன்று கடைகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மேலும் அரிசி இருப்புகளை பதுக்கியதாக முப்பத்தொன்பது கடை உரிமையாளர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஒன்மேக்ஸ் டிடி நிதி மோசடியின் பிரதான சந்தேக நபரான கயான் விக்ரமதிலக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சட்டவிரோத பிரமிட் திட்டங்களை நடத்தி வருவதாக கூறப்படும் ஒன்மேக்ஸ் டிடி என்ற கணினி தரவுகளை இயக்கிய குற்றச்சாட்டின் பேரிலேயே கஜான் விக்ரமதிலக கைதாகியுள்ளார். சந்தேக நபரான இவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள உட்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நூற்றி அறுபத்தோரு ஆளில்லா விமானங்களை ஏவியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலால் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏவுகணை தாக்குதலால் எரிவாயு உற்பத்தி மையங்கள் சேதமடைந்துள்ளதாக அந்நாட்டு வலுசக்தி அமைச்சர் ஜெர்மன் ஹாலுசெங்கோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த நாட்களில் மாத்திரம் ரஷ்யா நூற்றி இருபத்தி இரண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது.